சிம்ம ராசி நேயர்கள், அக்டோபர் மாதம் ராசிநாதன் சூரியன் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது வீட்டிலும், சூரியனுக்கு தொழில்காரகனாக வரக்கூடியவன் அல்லது பாக்யாதிபதியாக வரக்கூடியவன் லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கின்றார். சிம்ம ராசி என்பர்களே, உங்களுடைய பாக்யாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11வது வீட்டில் அமைந்திருக்கிறார். 9 11 என்பது அதி அற்புதமான ஒரு சிறப்பு. எப்படி 9 10 ஒரு தர்ம கர்மாதிபதி யோகமாக அமைகிறதோ அதுபோல 9 11 அபரிமிதமான லாபம், வாழ்க்கையில் பெரும் லாபத்தை சந்திக்க போகிறீர்கள். அல்லது ஒரு சில திடீர் அதிர்ஷ்டங்கள் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை சிம்ம ராசி நேயர்களே.